ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே யமுனா வந்து கங்காவுக்கு வந்து கால் பண்ணுது. என்னக்கா அங்கே என்னக்கா நடக்குதுன்னும் போது, இல்லடி அம்மா போயிட்டு கொஞ்சம் வீட்டெல்லாம் சரி பண்ணிட்டு வரேன்ட்டு கொடைக்கானலுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி போச்சுடி. போன பிறகு பார்த்தா அங்கே பசுபதியோட ஆட்கள்லாம் வந்து அம்மாவை மிரட்டி வீட்டை விட்டு வெளியே போ, இது எங்களோட வீடுன்னு சொல்கிறாங்களாண்டின்னும் போது இங்கே வந்து அப்படியே யமுனா வந்து ஒரு கோவத்தில் ஆடுறாங்க பாரு. அந்த இடத்துல நிவின் வேறு இருக்கிறாரு. என்னக்கா நினச்சின்னு இருக்கிறான் அந்த பசுபதி, என்ன போனால் போட்டோன்ட்டு பார்த்தா எல்லாரையும் இப்படியே பண்ணிருக்கிறான். கிளம்புக்கா, நம்ம போய் ஊரில் போயிட்டு அவனை ஒன்றும் இல்லாத ஆக்கிட்டு வந்துடணுன்னும் போது, ஏய் கோவம்லாம் படாத, அமைதியாக இரு. காவேரியும் பாட்டியும் போயின்னு இருக்கிறாங்க. அங்கே ரீச் பண்ணிட்டு பிறகு ஃபோன் பண்ணுறேன்னு நிற்கிறாங்க. கூட குமர மாமா வேறு போயிருக்கிறாருன்னும் போது அப்புறம் இங்கே நிவின் கிட்ட வந்து பேசுவார். யமுனா சொல்லும், என்ன உன் மாமனுக்கு எங்கள் குடும்பத்தை சண்டைக்கு இழுக்கலைன்னா தூக்கமே வராதா, சி என்ன மாமா பாருன்னும் போது அதுக்கு கும் நிவின் வந்து சொன்னதை பார், அந்த ஆளை என்னை மாமா கீமாலாம் சொல்லி என்னை அசிங்கப்படுத்தாத, அந்த ஆளெல்லாம் ஒரு மனுஷனோட கேட்டகரியிலேயே இல்லை. போது ஆமாம் உன் குடும்பம் எப்படி இருக்கும், இந்த மனுஷனோட கேட்டகரியில் இல்லாததானே இருக்கும், என்ன என்னை பின்னாடி வச்சு வாடுற மாதிரி இருக்குது, ஆமாம் உங்களுக்கு இறக்கம்னாலே என்னன்னு தெரியாது, பாசம்னாலே என்னன்னு தெரியாதுன்ட்டு யமுனா வந்து இதுதான் சாக்குன்ட்டு ஏ இந்த நிவினோட மனசில் இருக்கிற எல்லா வேதனையும் அப்படியே கக்குதுங்க யமுனா.